தூத்துக்குடியில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ரூபாய் 13 கோடியே 74 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி.கீதாஜீவன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாள் விழாவினை சமத்துவ நாள் விழாவாக சென்னை கலைவாணர் அரங்கத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற அரசு விழாவில் புதிய விடுதி, பள்ளி கட்டிடங்கள், சமுதாய கூடங்கள், கற்றல் கற்பித்தல் அறைகள், 1000 பழங்குடியினர் வீடுகள் ஆகியவற்றை திறந்து வைத்து அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை ஆற்றியதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி.கீதாஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. 33 பயனாளிகளுக்கு ரூபாய் 33 கோடி மதிப்பிலான வீட்டுமனை பட்டாக்களையும், 6 பயனாளிகளுக்கு ரூபாய் 43,00,080 மதிப்பிலான சலவை பெட்டிகளையும், 3 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,46,00,593 மதிப்பிலான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஓய்வூதியத்தினையும், தாட்கோ சார்பில் 3 பயனாளிகளுக்கு ரூபாய் 37,10,058 மதிப்பிலான முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் டூரிஸ்டர் வேகலினையும், ஒரு பயனாளிக்கு ரூபாய் 6,34,500 மதிப்பீட்டில் முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் போட்டோ ஸ்டுடியோ அமைப்பதற்கான மானியத்தினையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து மாவட்டங்களிலும் ஆதிதிராவிட மக்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah, மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் பென்னட் ஆசீர், பொது மேலாளர் மாவட்ட தொழில் மையம் சொர்ணலதா, மாவட்ட மேலாளர் ஜெனிசியஸ், தனி வட்டாட்சியர் கோவில்பட்டி ராஜ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பழங்குடியினர் மாநில ஆணையம் நிதி பங்களிப்பை உறுதி செய்ய மேம்பாட்டு செயல் திட்டம், அயோத்திதாச பண்டிதர் திட்டம், தொல்குடி திட்டம், கல்வி உதவித்தொகை, சமத்துவம் காண்போம், ஆதி கலைக்கோல் போன்ற எண்ணற்ற திட்டங்கள். நாளைய தலைமுறைக்கு நாம் கொடுக்கும் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் ப்ரீ மெட்ரிக் மற்றும் போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகை, அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை, அரசு சட்டக் கல்லூரியில் மாணவர்களுக்கு உட்பயிற்சி, திறன் பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம், விடுதி மாணவர்களுக்கு ஆளுமை திறன், தனித்திறன், தொழில்நுட்ப திறன், மொழித்திறன், மென்மை, களமாடு போன்ற சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், தரமான சத்தான உணவினை வழங்க ஒருங்கிணைந்த சமையற்கூடம், ஸ்மார்ட் டிவி மூலம் மையப்படுத்தப்பட்ட ஒளிபரப்பு, தொல்குடி சமூகத்தினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஐந்திணை வேளாண்மை மேலாண்மை திட்டம், பழங்குடி உழவர் சங்கங்களுக்கு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து வேளாண் மற்றும் வேளாண் சாராத தொழில்கள், கால்நடை மேம்பாட்டுக்கான ஆதரவு, வன சிறு பொருட்கள் மதிப்பு கூட்டுதல் போன்ற முன்னெடுப்புகள், தொழில் முனைவோர்களாக்கும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் CMRES திட்டம், குறு சிறு வணிகர்களுக்கு நிதி மேம்பாட்டு கழகங்களுடன் இணைந்து குறைந்த வட்டியில் சிறு வணிக கடன், தற்கால